என் செல்ல குழந்தையே, இன்று என் குழந்தை இந்த அதிர்ஷ்ட எண் உன் கண்ணில் பட்டது என்றால் நீ எதை பற்றியும் யோசிக்காமல் உடனே இந்த எண்ணை தொட்டுவிடு. சரி, இன்று ஆடி மாதத்தினுடைய கடைசி நாள், கிருத்திகை நட்சத்திரம் கூடி வந்திருக்கின்ற நாள், கோகுலாஷ்டமியினுடைய நாள். இவ்வளவு இருக்கும் பொழுது அம்மா எதற்காக இந்த எண்ணை தொடச் சொல்லி இருக்கிறாள் என்று என் பிள்ளை யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக அதை சொல்லத்தானே நான் வந்திருக்கின்றேன். இன்றைய தேதியை நீ என்னவென்று உற்று நோக்கி கவனித்தாயா? என் பிள்ளையே, 16 1 6 இந்த இரண்டையும் நீ கூட்டினாயானால் 7. அடுத்ததாக மாதத்தினுடைய கூட்டுத்தொகை 8, வருடத்தினுடைய கூட்டுத்தொகையானது 9. ஆக 7 8 9 என்ற இந்த தொடர்ச்சியான எண்களை கொண்ட ஒரு நாளாக இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த நேரம் உனக்கு இந்த எண்களை காண வேண்டியது நிச்சயமாக மிக பெரிய அளவிலான ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். தேவதை எண்களை நாம் காண்கின்ற நேரம் அந்த இடத்தில் ஏதாவது ஒரு சந்தோஷமான விஷயம் உனக்கு நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இந்த வராகி இது போன்ற அதிர்ஷ்ட நாளில் இந்த எண்ணையும் உனக்கு நான் காண்பித்து கொடுத்திருக்கின்றேன். இத்தனை நேரம் இதனை நீ தெரிந்து கொண்டாயோ இல்லையோ, இப்பொழுது இதை தெரிந்து கொண்ட உனக்கு நிச்சயமாக சந்தோஷம் கிடைக்கட்டும். என் குழந்தையை, நீ விரும்புகின்ற ஒரு விஷயத்தில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்து நிற்கின்ற ஒரு விஷயத்தில் உனக்கான மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கப் போகின்றது. நாம் எதையெல்லாம் எண்ணி கலங்குகின்றோமோ, எதையெல்லாம் நினைத்து நாம் வருந்துகின்றோமோ, அது எல்லாமும் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் என்னவாக இருக்கும் என்று நீ நினைத்து எதையெல்லாம் என் முன்னால் சொல்கின்றாயோ அவை அத்தனையையும் நான் அறிவேன். அந்த அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நான் நிச்சயமாக புரிந்து வைத்திருக்கிறேன். என் குழந்தையே, உனக்கு என்ன நடந்திருந்தாலும் நான் இருக்கிறேன் என்கின்ற ஒரு உணர்வு எப்பொழுதும் உனக்குள் இருக்கும் அல்லவா? என் குழந்தையே, எப்பொழுதும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று நீ யோசித்து ஒவ்வொரு முறையும் கவனமாக என் முன்னால் வேண்டுதல் வைத்திருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக அந்த வேண்டுதல்கள் இப்பொழுது உனக்கு நடக்கப் போகிறது என்கின்ற உண்மையையும் நீ தெரிந்து கொள்ளலாம்.
சரியானபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றிகள் கிடைக்க வேண்டும். அதுவும் சரியான நேரத்தில் நீ விரும்பியபடி அந்த வெற்றி உனக்கு கிடைக்க வேண்டும். இனி என்னாலும் நீ பேரானந்தம் கொண்டும் பெருமகிழ்ச்சி கொண்டும் உனக்கான சந்தோஷத்தில் அடியெடுத்து வைக்கப் போகிறாய். நீ எந்த இடத்திலும் தடுமாறிவிடக்கூடாது. உனக்கு இந்த வாழ்க்கை பல நம்பிக்கையை கொடுக்க போகின்றது. இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அதிர்ஷ்டத்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்க போகின்றது. என்னவானாலும் சரி, இனி உனக்கு நான் எப்பேற்பட்ட நம்பிக்கையையும் எப்பேற்பட்ட சந்தோஷத்தையும் கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்லது எல்லாமும் உனக்கு எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை வராகி சொல் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கென பல உண்மைகளை தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? பல நம்பிக்கைகளை எப்பொழுதும் உனக்கே உனக்கென கொடுக்க வேண்டும் அல்லவா? அதுதானே உண்மை, அதுதானே சத்தியமும் கூட. இல்லை என்றால் இந்த வராகியை நீ வணங்கியதற்கே உனக்கு எந்த பலனும் கிடைக்காமல் போய்விடுமே. இனி இந்த சூழ்நிலையிலிருந்து இந்த வாழ்க்கையை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவுபடுத்திவிட வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற நேரம் உனக்கு நிச்சயமாக கஷ்டங்களாக உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் முதலில் உன்னுடைய மனதை நீ அமைதிப்படுத்து. முதலில் என் பிள்ளை உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. சுற்றி இருக்கின்றவர்கள் நமக்கு கொடுத்திட்ட துன்பங்களை எல்லாம் ஒரு ஓரமாக வைத்துவிடு. யாரும் எதையும் செய்துவிட்டு போகட்டும் என்று சொல்லி என் குழந்தை நீ விட்டுவிட்டு அடுத்தது என்னவென்று கொஞ்சம் யோசிக்க தொடங்கு. அடுத்தது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக யோசிக்க தொடங்கு. இப்படியாக இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அவை அத்தனையும் உனக்கு நிச்சயமான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். எது எதுவெல்லாமோ நிச்சயமாக உனக்கு கிடைக்கின்ற நேரம் இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் இனி உனக்கு கிடைக்கும் நேரம் இந்த தாயானவள் சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, எந்த இடத்தில் துணிச்சலாக முடிவு எடுக்க வேண்டுமோ அந்த இடத்தில் துணிச்சலாக நீ முடிவுகளை எடுத்து விட வேண்டும். பயந்து நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நீ எவ்வளவு முயற்சிகளை எடுத்து முன்னேறினாலும் அங்கே உனக்கு வெற்றி கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள். எதுவென்று நீ யோசிக்கிறாயோ அதுவென்று இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாக கிடைக்க வேண்டும். அதுவென்று இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும்.
எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கும், எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையில் வேதனைகள் இருக்கும். ஆனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையையும் நிறைவாக தரும் என்பதனை நீ உணர வேண்டும். நீ எந்த எண்ணம் கொண்டு அடுத்ததை நோக்கி அடியெடுத்து வைப்பாயோ அந்த எண்ணமே உன் வாழ்க்கையாக மாறும் என்பது தெய்வத்தினுடைய ஆணை அல்லவா? தெய்வம் உனக்கு பல முறை எடுத்துச் சொல்லி இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்கும் என்று தெய்வம் பலமுறை உனக்கு சொல்லி இருக்கின்றது. உனக்கான சந்தோஷம் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை நீ எந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்ளாயோ அந்த இடத்தில் நின்றுதான் இனி அத்தனையையும் நீ என்னவென்று பார்க்கப் போகின்றாய். அந்த இடத்தில் நின்றுதான் என் குழந்தை நீ ஒவ்வொரு மாற்றங்களையும் உணரப்போகின்றாய். உன்னை பதம் பார்த்தவர்கள், உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் வேடிக்கை பார்த்தவர்கள் எல்லாம் இனியும் அந்த வேடிக்கையைத்தான் பார்க்க போகிறார்கள். என் குழந்தையே, இது உனக்கு என்னவென்று உணரக்கூடிய நேரம். இது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனியாவது இதையெல்லாம் உணர்ந்து நீ மகிழ்ச்சியோடு வாழ பழகு. இதையெல்லாம் உணர்ந்து இனியாவது என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்க பழகு. இனிமேல் என் குழந்தை நீ கலங்கி விடாதே. இனிமேல் என் குழந்தை நீ வருத்தம் கொள்ளாதே. உனக்கு வேண்டிய அத்தனையிலும் நான் உறுதுணையாக நிற்கிறேன். எப்படி இந்த அதிர்ஷ்ட எண்ணை இன்று உனக்கு காண்பித்து உன்னை தொடச் சொன்னேனோ அந்த அதிர்ஷ்ட எண் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். ஒரு மிகப்பெரிய உண்மையை இது உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என்னாலும் நான் உன்னை தொடர்ந்து வருகின்ற நேரம் உனக்கான நம்பிக்கையை நான் உனக்கு எப்பொழுதும் நிறைவாக கொடுத்திடுவேன். இனி நீ ஆசைப்பட்ட அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சி நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ பட்டது எல்லாம் போதும். இனிமேலாவது குழப்பமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை கவனமாக ஏற்றுக்கொண்டு நீ வாழத் தொடங்கிவிட்டாலே அது போதும். அடுத்தடுத்த சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நொடியிலும் நீ மனமுருகி இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது அதை நான் உனக்கு கொடுக்காமல் சென்று விடுவேன் என்று நினைத்து விடாதே. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையையும் அடைவதோடு மட்டுமல்லாமல் எதிர்பார்க்கின்ற அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக நீ பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் உனக்கென தந்திட்ட விஷயங்கள் இனி எப்பொழுதும் உன்னை மேன்மைப்படுத்தட்டும். உனக்கென நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கையை கொண்டு வந்து கொடுக்கட்டும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் எதையும் நீ தொலைக்காதே. யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் எதையும் நினைத்து என் குழந்தை நீ கலங்காதே. இனி என்ன நடந்தாலும் உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை நீ கவனத்தில் கொண்டால் வராகி இந்த ஆடி மாதத்தினுடைய கடைசி நாளில் உன்னை தேடி வந்ததற்கான அர்த்தம் புரியும். நான் பேசுவதையெல்லாம் ஒருபுறம் விட்டுவிடு. நான் என்ன சொல்கிறேனோ அதையெல்லாம் ஒருபுறம் கடந்து விடு. நான் சொல்வதையெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தெய்வத்தின் திருமுகம் உன் கண்ணில் படுகிறது என்றால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை அதிசயத்தை நடத்தும் என்பதை உணர வேண்டும் அல்லவா? தெய்வத்தை கண்டாலே உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை உறுதியையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி உன்னோடு நான் வருகின்ற நேரம், உனக்கான நான் எல்லா விஷயங்களையும் தருகின்ற நேரம், நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு கவனமாக இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் சறுக்கி விழுந்து விடாதே என் பிள்ளையே. பல சோதனைக்கு ஆளாக வேண்டிய நிலை வரும். வேண்டும் என்றே இந்த மனிதர்கள் உன்னை சுற்றி வந்து உனக்கு துன்பங்களை கொடுப்பார்கள். வேண்டும் என்றே உன்னை சுற்றி வந்து உனக்கு வேதனைகளை கொடுப்பார்கள். உன்னை பாவத்திற்கும் பழிக்கும் ஆளாக வைக்க நினைப்பார்கள். வேண்டும் என்றே உனக்கு இடைஞ்சல்களை கொடுத்து உன்னை மேலும் மேலும் பல வேதனைக்கு கொடுத்து உன்னை துன்பப்படுத்தி நிற்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் நான் இருக்கும் இந்த காலகட்டத்தை நீ சரியாக உணர்ந்து அம்மா நம் பின்னால் நிற்கிறாள், அதனால் யாருக்கும் எந்த துரோகத்தையும் நாம் செய்துவிடக் கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் வாழ்க்கையிலும் நீ ஒரு துரோகத்தை சிறிதளவு செய்துவிட்டால் போதும், அது நீ தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். நீ வெற்றியின் உச்சத்தில் தொடுகின்ற நிலையில் இருக்கும் பொழுது அந்த வெற்றியை உனக்கு இந்த துரோகம் கிடைக்க விடாமல் செய்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி எதுவென்றாலும் என் குழந்தை நான் இருக்கும் வரை நிச்சயமாக உனக்கு மிக பெரிய நம்பிக்கை பிறக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமும் உன்னை நான் இருந்து வழி நடத்துவதற்கானது. அத்தனையிலும் நான் இருந்து உன்னை பேரதிசயப்படுத்துவதற்குரியது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, நான் என்னவென்று உனக்கு நடத்தி கொடுக்க ஆசைப்பட்டாலும் அவை அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுது, இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொடுக்கும் பொழுது, நீ அத்தனையிலும் இருந்து நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி நீ கலங்க வேண்டாம். இந்த எண்ணை இன்று நீ தொட்டதற்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நீ உணர்ந்திடுவாய். உன் வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். எதுவும் தயங்காமல் செய், தடுமாறாமல் செய். உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நிச்சயமாக உனக்கு நம்பிக்கை என்னிடம் இருந்து கிடைக்கும். உன்னை சுற்றி நான் வருவது, உன்னை சுற்றி நான் வந்து உனக்கு தருவது என்று அத்தனையிலும் உனக்கு விரும்பிய அத்தனையும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கலங்கிடாது. இந்த வாழ்க்கையில் இனி எதற்கும் வருந்திடாது. நீ முன்னேறிக் கொண்டே இரு. உன்னை தேடி அம்மா வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான மாற்றத்தை தருகின்ற பொழுது, வெற்றி விடியலும் விடியும் பொழுது உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நடத்திடும். நாளைய பொழுது மாத பிறப்பு. என் குழந்தை, நீ ஆசைப்பட்ட பல விஷயங்கள் உனக்கு நடந்திடக்கூடிய நேரமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். இன்றோடு நாம் மனதிற்குள் நினைத்த விஷயங்களுள் நமக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதனை நான் உறுதிப்படுத்தியதை நினைவில் கொள். நாளைய விடியல் உனக்கு என்னவாகும் என்பதில் உன் மனது தெளிவாகட்டும். இன்று இந்த நொடி, இன்று இரவு வரையிலும் உனக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை எல்லாம் விட்டுவிடாமல் நீ சரியாக பயன்படுத்திக்கொள். இந்த வாய்ப்புகளை எல்லாம் ஒரு நொடி பொழுதிலும் நீ விட்டு விடாமல் உனக்கானவற்றையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு என்னுடைய ஆசிகள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.